மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழை காரணமாக நம்பியாறு, கருமேனியாறு வெள்ளநீர் கால்வாயில் இருந்து மூன்றாயிரத்து இருநூறு கன அடி நீர் திறக்கவிடப்பட்டிருப்பதால் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ள நிலையில் எம்எல் தேரி பகுதிக்கு தண்ணீர் வரவில்லை என திசையன்விளை சாத்தான்குளம் பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர்கள் சுடலைக்குமார் மற்றும் பிராங்க்லின் விஜய் ஆகியோர் இணைப்பில் இருக்கின்றனர். முதலாவதாக சுடலைக்குமார், அங்குள்ள விவசாயிகள் தங்களுக்கு இன்னும் தண்ணீர் வரவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். என்ன காரணம், விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நாங்குநேரி, ராதாபுரம், சாத்தான்குளம், திசையன்விளை, உடன்குடி உள்ளிட்ட அந்த பகுதிகளானது வறட்சியான பகுதிகளாகவே காணப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பிரதான அணைகளான பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு, நம்பியாறு உள்ளிட்ட பல்வேறு அணைகளிலிருந்து செல்லக்கூடிய அந்த நீரானது வீணாக உபரியாக கடலில் கலப்பதை தடுத்து அந்த தண்ணீரை இந்த வறண்ட பகுதிகளுக்கு செல்வதற்காகவே கலைஞர் காலத்தில் இந்த வெள்ளநீர் கால்வாய் கருமே தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனியாறு இந்த வெள்ளநீர் கால்வாய் திட்டமானது சுமார் ஆயிரம் கோடியில் கொண்டு வரப்பட்டது. இந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த பொழுது தற்பொழுது, அதாவது கடந்த ஆண்டு வெள்ளத்தின் போதே இந்த வெள்ளநீர் கால்வாயிலிருந்து தண்ணீரானது திறக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த இரண்டு ஆண்டுகளிலுமே வெள்ளநீர் கால்வாயிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டும் கடைமடையான, அதாவது நான்காவது ரீச் என்று சொல்லக்கூடிய இந்த எம்எல் தேரி பகுதி, திசையன்விளை உள்ளிட்ட அந்த பகுதிகளுக்கு தண்ணீர் என்பது முழுமையாக சென்று சேராத ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. நேற்றைய நிலவரப்படி தாமிரபரணி ஆற்றை பொறுத்தவரையில் சுமார் பதினைந்தாயிரம் கன அடியானது மாநகர் பகுதியில் சென்று கொண்டிருப்பதாக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் குமார் தெரிவித்திருந்தார். அதே போன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு தெரிவிக்கும் பொழுது கூட தற்பொழுது மூவாயிரத்தி இருநூறு கன அடி நீரானது உபரி நீர் வந்தால் அதனை வெள்ள கால்வாயிலிருந்து திறந்து விடப்படும். தற்பொழுது முதற்கட்டமாக ஐநூறு கன அடி நீர் சோதனை ஓட்டமாக திறந்து விடப்பட்டு மூவாயிரத்தி இருநூறு கன அடி நீரானது கோரையாற்றிலிருந்து வெள்ள நீர் கால்வாய் மூலம் இணைக்கப்பட்டு இந்த நீரானது எம்எல் தேரி வரை கொண்டு செல்வதற்காக தண்ணீர் மூவாயிரத்தி இருநூறு கன அடி நீர் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறதாகவும் இரண்டு நாட்களுக்குள் இந்த கருமேனி ஆற்று பகுதிக்கு இந்த தண்ணீரானது சென்று கடைமடை வரை, அதாவது கருமேனி ஆறிலிருந்து செல்லக்கூடிய எம்எல் உள்ளிட்ட சாத்தான்குளம் பகுதி வரை இந்த நீரானது செல்லும் என்று தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த திறக்கப்படக்கூடிய இந்த மூவாயிரத்தி இருநூறு கனஅடி நீரில் அறுநூறு கனஅடி தண்ணீர் நம்பியாற்றிற்கும் விஜயநாராயண குளத்திற்கு நானூறு கனஅடி தண்ணீரும் திறக்கப்படும் என்றும், இதுபோன்று ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கனஅடி தண்ணீரானது திறக்கப்பட்டு கருமேனி ஆற்றிலிருந்து திறக்கப்படக்கூடிய இந்த ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கனஅடி தண்ணீரானது எம்எல் தேரிக்கு ஐநூறு கனஅடி நீர் செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த ஆண்டும் இதே நிலைதான், தண்ணீர் முழுமையாக திறக்கப்பட்டும் அங்கு செல்லாததுக்கு காரணம் அந்தந்த குளங்கள் நிரம்பிதான் கடைமடை அந்த எம்எல் தேரிக்கானது இந்த நீரானது செல்ல முடியும். தற்பொழுது நிலவரப்படி, அதாவது நேற்றைய தினம் மூவாயிரத்தி இருநூறு கனஅடி வெள்ள நீர் கால்வாயில் திறக்கப்பட்டிருக்கிறது.
இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி கருமேனி ஆற்றில் நூற்றி எண்பது கனஅடி நீர் மட்டுமே வந்திருக்கிறது. நாளை அல்லது நாளை மறுநாள் தான் இந்த உபரி நீர் மூவாயிரத்தி இருநூறு கனஅடி நீர் வந்ததற்கு பிறகுதான் கருமேனி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டு அங்கிருந்து நம்பியாற்றிற்கும் விஜயநாராயணம் குளத்திற்கும் தண்ணீர் திறந்துவிடப்படும். ஏனென்றால் இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த தண்ணீரானது அந்த குளத்திற்கும் நம்பியாற்றிற்கும் செல்லும். அந்த குளம் நிறைந்த பிறகே அடுத்தடுத்து உள்ள குளங்கள் நிறைந்து எம்எல் தெருக்கு இந்த தண்ணீர் செல்லக்கூடிய சூழல் வகையில் இந்த வெள்ளநீர் கால்வாய் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தற்பொழுது இன்று காலை நிலவரப்படி கூட மணிமுத்தாறு அணையிலிருந்து ஐந்து மதகுகள் திறக்கப்பட்டு ஆற்றில் இந்த தண்ணீரானது வீணாக திறக்கப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பில் நாம் கேட்ட பொழுது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் அதிக கனமழை இருப்பதன் காரணமாக இந்த ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் ஜூலை சாரி இந்த நவம்பர் ஒன்றாம் தேதி அன்று பெருங்கால் நாற்பது அடி கால் எண்பது அடி கால் உள்ளிட்ட அனைத்து கால்களும் தண்ணீர் திறக்கப்பட்டாலும் முறையாக எம்எல் தேரி வரை இந்த தண்ணீர் செல்லா செல்லாத ஒரு சூழலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு மழை காலங்களும் காணப்படுகிறது. ஏனென்றால் ஆற்றில் வீணாக திறக்கப்படக்கூடிய இந்த தண்ணீரை முன்னதாகவே இந்த வெள்ள நீர் கால்வாயில் தண்ணீர் திறக்கப்பட்டு கடைமடை வரை இந்த தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி ஆற்றில் கடைசி அணைக்கட்டான ஏழாவது அணைக்கட்டான ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடிக்கு நீருக்கு மேலாக இந்த தண்ணீரானது உபரி நீராக கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இதே சூழல் தான் காணப்படுகிறது. இப்படி உபரி நீராக செல்லக்கூடிய அந்த நீர் கடைமடையான எம்எல் தேரி வரை செல்வதற்கு ஆயிரம் கோடிக்கும் மேல் பணம் செலவிட்டு இந்த பணிகள் நிறைவு பெற்றிருந்தாலும் தற்பொழுது வரை அங்கு தண்ணீர் வரவில்லை என்பதுதான் விவசாயிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. நீர் மேலாண்மையை பொறுத்தவரையில் முழுமையாக செயல்படுத்த வேண்டும். அனைத்து குளங்களுக்கும் நிரம்பி கடைசி குளங்கள் செல்வதற்குள் இந்த நீரானது நின்றுவிடக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படுகிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் மழை காலங்களில் உபரி நீர் பலாயிரம் கனஅடி நீர் கடலுக்கு செல்கிறதே தவிர இந்த வெள்ள கால்வாயிலிருந்து முழுமையாக கடைமடை வரை சென்று சேரவில்லை என்பதுதான் விவசாயிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார். அடுத்தபடியாக பிராங்க்லின் விஜய் இணைப்பில் இருக்கிறார். பிராங்க்லின், பருவமழை தீவிரமடைந்து நெல்லை மாவட்டத்தில் கனமழை பெய்தும் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டும் கூட கடைமடை பகுதிக்கு இன்னும் தண்ணீர் வரவில்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். கள நிலவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாதன், தாமிரபரணி ஆற்றில் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை திசையன்விளை தாலுகா பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் மறைந்த தமிழக முதல்வர் கருணாநிதியின் கனவு திட்டமான தாமிரபரணி ஆறு, நம்பே ஆறு, கருமேனியாறு நதிநீர் இணைப்பு திட்டத்தின் மூலம் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ள நீர் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கால்வாயில் தண்ணீர் செல்வதன் மூலம் நாங்குநேரி, ராதாபுரம், திசையன்விளை, சாத்தான்குளம், உடன்குடி, திருச்செந்தூர் உள்ளிட்ட தாலுகா பகுதி விவசாய பொது பொதுமக்கள் பெரிதும் பயனடைவார்கள். தற்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த தண்ணீர் கடலில் வீணாக கிடக்கிறது.
தவிர்க்க உடனடியாக வெள்ள நீர் கால்வாயில் திறந்து எம்எல் தேரி பகுதிக்கு திறந்து விட வேண்டும் என திசையன்விளை சாத்தான்குளம் தாலுகா விவசாய பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ள நீர் கால்வாயில் இருந்து சுமார் மூவாயிரத்தி இருநூறு கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதாக நேற்று தமிழக சபாநாயகர் அப்பாவு, மாவட்ட கலெக்டர் ஆகியோர் சுகுமார் ஆகியோர் தெரிவித்திருந்தனர். ஆனால் வெள்ள நீர் கால்வாயில் இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் தான் வருகிறது. அதுவும் திசையன்விளை அருகே உள்ள எம்எல் தேரி பகுதிக்கு வருவதற்கு முன்பாக திணையுரணி தடுப்பு பகுதிக்கு தான் வந்துள்ளது. அங்கிருந்து எம்எல்ஏ எம்எல் தேரி பகுதிக்கு தண்ணீர் திறந்து விடாததால் திசையன்விளை பகுதியில் அமைந்துள்ள எம்எல் தேரிக்கு தண்ணீர் வரும் இன்னும் தண்ணீர் வராததால் விவசாய மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மேலும் இந்த எம்எல் தேரி பகுதியானது எவ்வளவு நீர் வந்தாலும் உறிஞ்சும் தன்மை உள்ளது. இதனால் இப்பகுதியில் உள்ள குடிநீர் உப்பு தன்மையில் இருந்து மாறுபடும் எனவும் ஆண்டுக்கு மூன்று முதல் நான்கு முறையாவது எம்எல் தேரி பகுதிக்கு தண்ணீர் தர வேண்டும் எனவும் இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிராங்க்லின் விஜய்.
திசையன்விளை, சாத்தான்குளம், நாங்குநேரி மலை மறை பிரதேசம். இதற்காக ஒரு நல்ல கனவு திட்டம், மன நல்ல ஒரு வளமான திட்டமான வெள்ள நீர் கால்வாய் உருவாக்கப்பட்டது. அது பதினெட்டு வருஷமா செயல்படாமல் இருந்தது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இப்பொழுது நிறைவு பெற்று என்று அறிவித்து விட்டார்கள். ஆனால் ஒரு தேர் செய்து அதுக்கு அச்சாணி சரியாக இல்லை என்றால் தேர் செய்து புண்ணியம் இல்லை, ஓடாது. அதே மாதிரி இப்ப மூவாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியே அங்க வெள்ளாங்கண்ணியில வெளியே விட்டுருக்கேங்கிறாங்க. ஆனா இங்க வர்றது ஒரு ஐநூறு கனஅடி கூட தொங்குல வந்து சேர மாட்டேங்குது. அதனால அது குறைபாடுகளை களைந்து இந்த வறட்சி பகுதியை வளமாக்க அது என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அரசும் அதிகாரிகளும் அது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த வறட்சி பகுதியானது வெள்ள நீர் கால்வாய் வெள்ள காலங்களில் மட்டும்தான் இங்க வருது. நாங்க வறட்சி சில நேரம் த வர வர மாட்டேங்குது. அதனால பாபநாசத்திலிருந்து மின் தயாரிக்கும் ஐநூறு கனஅடி வருகிறது. மற்றும் அதிகமாக உள்ள தண்ணீரை மற்ற பகுதி நிலையும் ஒரு ஜீவோ போட்டு இந்த வறட்சி பகுதிக்கு ரெகுலராக வந்து இங்க உள்ள மக்கள் வளம் பெறணும். இது என்ன விவசாயம் ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் பண்றோம் மானாவாரியும் இரவையும். அதனால இந்த அங்க உள்ள தண்ணி வந்து நிலத்தடி ரீச் ஆகுனாதான் இந்த விவசாயிகள் பயனடையலாம். அதனால அங்க உள்ள தண்ணியை ஒரு ஜியோ போட்டு ரெகுலர் தண்ணியா எங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை வரும்படி ஆவணம் செய்யும்படி பண்ணிடணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நமது கலைஞரின் கனவு திட்டமான நம்பியாறு கருமேனியாறு இணைப்பு திட்டத்தில் இந்த வருடம் ஓரளவு நல்ல மழை பெய்துள்ளது. இந்த மழையை எங்களுக்கு கருமேனி நமக்கு திணையர் திணையரணியில் டேம் அமைத்துள்ளார்கள். அந்த டேம் மூலம் எங்களுக்கு எம்எல் தேரி எங்கள் தெசமலை பகுதி இப்படி பகுதிகளுக்கு ரொம்ப வறட்சியான பகுதி. இந்த பகுதிகளுக்கு தண்ணி தரணும். கிட்டத்தட்ட எங்களுக்கு சிறுவண்டத்தில் இன்னைக்கு ஒரு இருபத்தாயிரம் கனஅடி இன்னைக்கு சர்ப்ளஸ் ஆகுது. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எங்களுக்கு இந்த நம்ம எம்எல் தேரிக்கு தெச்சமலை பகுதிக்கு தண்ணீர் தந்து அவ்வளோ பகுதியும் நிரப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு நிரந்தரமாக இந்த திட்டத்தின் மூலம் எம்எல் தேரி நந்தகுளம் அந்த தெச்சமலை பகுதிக்கும் நிரந்தரமாக வருட வருடம் தண்ணி தர அரசுக்கு பரிந்துரை செய்து எங்கள் பகுதி விவசாயிகளின் தாகம் தீர்க்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் ஏரியா எம்எல் தேரி இந்த ஏரியா எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே செம்மண் பூமி. இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே எவ்வளோ கோடி லிட்டரு தண்ணி விட்டாலும் ஃபுல்லாக ஏற்றுட்டு பழையபடி நமக்கு திருப்பி தரும். அதனால எவ்வளோதான் தண்ணி வந்தாலும் எங்களுக்கு தாங்கும். இங்கே இப்போ இருபதாயிரம் கனஅடிக்கு மேலே சிலிண்டர் அங்கே தாமிரபரணி ஆற்றுல தண்ணி திறந்து விட்டு அனாமத்தா கடலுக்கு போய் சேருது.